அனைவருக்கும் வணக்கம். இந்த வர்ற செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி சூரிய கிரகணம் நடக்குது. இந்த சூரிய கிரகணம் India, Sri Lanka, Ilangai, Singapore, Malaysia, Europe, மத்திய கிழக்கு நாடுகளோ இல்லை கனடா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் அநேகமான நாடுகளில் எங்கேயுமே இந்த சூரிய கிரகணம் கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த நாடுகளில் உள்ளவங்கெல்லாம் அதை பற்றி நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இயற்கையுடைய சீற்றங்களோ சில தாக்கங்களோ இருக்கலாம். ஆனால் வந்து கிரகணம் பொறுத்தவரை சூரிய கிரகணம் இந்த நாடுகளில் எங்கேயுமே இல்லை. எங்கே இருக்குன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் ஃபிஜி போன்ற நாடுகளில் தான் இருக்குது. ஸோ அந்த நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சூரிய கிரகணம். பகுதி நேர சூரிய கிரகணம் தான் இது. வந்து முழு அல்லது பூர்ண சூரிய கிரகணம் கிடையாது. சில உருட்டு ஜோதிடர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது வந்து பெரிய சூரிய கிரகணம், பூர்ண சூரிய கிரகணம், பூர்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி முழு சூரிய கிரகணம் கிடையாது ஒரு விஷயம். ஸோ இது எங்கெங்கே இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை 22ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 22 திங்கட்கிழமை வந்து சிட்னியில் வந்து காலை 5:45லேருந்து 5:50, வெறும் 5 நிமிஷம் தான் அங்கே இந்த சூரிய கிரகணம் இருக்குது. அதுக்கடுத்து ஹோபார்ட்டில் வந்து காலை 6 மணி முதல் 6:09 மணி வரை இருக்குது. 6:09, அதனால் 9 நிமிஷம் தான் இருக்குது. நியூசிலாந்து எடுத்தீங்கன்னா நியூசிலாந்தில் ஹாமில்டனில் வந்து காலை 6:09 மணி முதல் 8 மணி 6 நிமிஷம் மட்டும் இருக்குது. ஸோ அங்கே வந்து கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி வெலிங்டனில் அந்த ஊர் நேரம், இது எல்லாமே அந்தந்த ஊர் நேரம் தான், லோக்கல் டைம். வெலிங்டனில் காலை 6:11 மணி முதல் 8 மணி 14 நிமிஷம் வரை இருக்கும். கிறிஸ்ட்சர்ச்லேயும் காலை 6 மணி 19 நிமிஷம் முதல் 8 மணி 18 நிமிஷம் வரை இருக்கும். ஆக்லாண்ட்லேயும் காலை 6 மணி 11 நிமிஷம் முதல் 8 மணி 14 நிமிஷம் வரை இருக்கும். ஸோ இந்த நியூசிலாந்தை பொறுத்தவரை தான் கூடுதலாக இருக்கும். ஆஸ்திரேலியா பொறுத்தவரை ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும் அநேகமான இடங்களில். மற்றபடி மெல்பர்னா, பெர்த், பிரிஸ்பன் இந்த மாதிரி நகரங்கள் எல்லாம் எங்கேயுமே சூரிய கிரகணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபிஜியில் பார்த்தீங்கன்னா சுவா பேஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். காலை 5 மணி 56 நிமிஷம் முதல் 7 மணி 18 நிமிஷம் வரை இருக்கும். இதில் வந்து டைமிங்கில் கொஞ்சம் நிமிஷங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம், இருந்தாலும் இதுதான் பேசிக்கான டைமிங். மீண்டும் சந்திப்போம்.